அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல் வாஹிதில் கஹார் அல் அசீஸில் ஜப்பார் காஃபிரி தம்பி வ காபிலி தௌபா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. மனிதநேயம். மக்கள் அனைவரும் ஜாதி மதம் பாகுபாடின்றி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்களே என்று கூறி அன்பு செலுத்துவதற்கான அடிப்படை உணர்வை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் ذكر வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலைக்கும் ஹபீர். மனிதர்களே, உங்களை ஓர் ஆண் ஓர் பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் அதிகம் அஞ்சுவோரே அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன், நன்கறிந்தவன். ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டினால் சொர்க்கம். ஒரு மனிதன் எந்த இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தால் என்ன, எந்த நாட்டை உடையவனாக இருந்தால் என்ன, எந்த மதத்தை உடையவனாக இருந்தால் என்ன, இன்னும் எந்த நிறத்தை உடையவனாக இருந்தால் என்ன, இஸ்லாம் ஜாதி மதத்தை பார்த்து மற்றவர்களிடம் பழகுங்கள் என்பதை போதித்து தந்தது இல்லை. இஸ்லாம் மாறாக ஒரு மனிதன் எந்த ஜாதியை உடையவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை உடையவனாக இருந்தாலும் சரி, எந்த நிறம், இன்னும் அந்த மனிதன் மதத்தின் மீது நம்பிக்கையே இல்லை என்றாலும் சரி, அவனை படைத்தது அல்லாஹ் அப்படிங்கிற அந்த காரணத்தினால ஒரு மனிதன் மற்ற மனிதர்கள் மீது மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே மாதிரிதான் பள்ளிவாசல்ல தொழுகை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த கோயில் இருக்குது. ஒரு கோயில்ல தீப்பற்றி எரிகிறது. அப்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்ட்டு இஸ்லாம் சொல்லுகிறதுனா, இங்க தொழுகையா அல்லது அந்த மனிதர்களை காப்பாற்றுவதா அப்படின்ட்டு பார்க்கும்போது தொழுகையை விட்டு அந்த மனிதர்களை காப்பாற்றுவதை தான் இஸ்லாம் போதித்து தந்துள்ளது.
அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மனிதர்கள்ல யாரு அல்லாஹ் நேசிக்கிறான்னு தெரியுமா? ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு பயனுள்ளவனாக வாழக்கூடியவனை தான் அல்லாஹ் வந்து நேசிக்கிறான். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு பலனுள்ளவனாக வாழக்கூடியவனைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னும் இஸ்லாம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு சாந்தி, சமாதானம் இப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ மனிதர்களுக்கிடையே அன்பை தான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. இன்னும் மனிதர்கள் மீது சண்டை போடுவதை இஸ்லாம் ஒருபோதும் நமக்கு கற்று தரவில்லை. பிறருக்கு உதவுறது. சிரமப்படக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. ஒருவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இல்லாம இருந்தாலும் சரி, இப்படி பாகுபாடு பட்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்ட்டு இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. மாறாக அவர்கள் எப்படி எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை உடையவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் தான் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும் அப்படின்ட்டு. அப்போ தோழர்கள்லாம் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்க கிட்ட தர்மம் செய்வதற்கு உண்டான பொருள் வந்து கிடைக்காட்டினா நாங்க என்ன செய்வது அப்படின்ட்டு அந்த தோழர்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து கைத்தொழிலை வந்து என்னதுன்னா செய்து கொள்ளுங்கோ, கைத்தொழிலை வந்து என்னதுன்னா செய்து அதன் மூலம் நீங்க பயனுள்ளதாக ஆக்கி கொண்டு இன்னும் தர்மத்தையும் வந்து என்னதுன்னா செய்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ தோழர்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இதுவும் எங்களுக்கு வந்து என்னதுன்னா முயலாவிட்டால் நாங்க என்ன செய்வது அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து உங்ககிட்ட உதவிக்காக வந்து என்னன்னா நிற்கிறார் அப்படின்னா நீங்க வந்து அந்த மனிதர்களுக்கு, துயரமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்திட வேண்டும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி தோழர்கள்லாம் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இதையும் எங்களால வந்து என்னதுன்னா இயலாவிட்டால் நாங்க என்ன செய்வது அப்படின்ட்டு கேட்குறோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து தீமையை வந்து என்னதுன்னா செய்யாம தீமையிலிருந்து விலகி நீங்க வந்து நன்மையை வந்து என்னதுன்னா செய்து கொள்ளட்டும், அதுவே அவர் செய்யக்கூடிய தர்மமாகும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
அதே மாதிரி இப்போ ஒரு மனிதர் வந்து பிரயாணத்துக்காக அவருடைய வாகனத்துல வந்து இருக்கிறாரு. அப்போ வந்து நம்ம வந்து அவங்களுடைய வாகனத்துக்கு உண்டான அந்த வாகனத்துல வந்து அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தெல்லாம் ஏற்றினோம் அப்படின்னா, ஏற்று வச்சோம் அப்படின்னா, அது ஏற்று வச்சோம்னா அதுக்கும் வந்து என்னன்னா இஸ்லாம் வந்து சிறந்தது அப்படின்ட்டு தான் வந்து நமக்கு வந்து கற்றுத் தருகிறது. இன்னும் வழி அறியாம இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நமக்கு வந்து சரியான ஒரு பாதையை வந்து எடுத்து சொன்னோம்னா அதுவும் சிறந்தது அப்படின்ட்டு மார்க்கம் வந்து சொல்லுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. குல்லு சலாம அலைஹி ஸதகத்துன் குல்ல யௌமின் யுஐனுர் ரஜுல ஃபீ தாபத்திஹி யுஹாமிலுஹு அலைஹா அவ் யர்ஃபஉ அலைஹா மதாஅஹு ஸதகத்துன் வல் கலிமத்து தய்யிபத்து வ குல்லு ஹத்வத்தின் யம்ஷீஹா இல ஸலாத்தி ஸதகத்துன் வ தல்லு த்வரீகி ஸதகத்துன். மனிதனின் ஒவ்வொரு மூட்டிற்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும். ஒருவருக்கு அவரது வாகனத்தில் ஏறிட உதவுவது அல்லது அவரது வாகனத்தின் மீது அவரது மூட்டை முடிச்சுகளை ஏற்றி வைப்பது கூட தர்மமாகும். நல்ல சொல்லும் தொழுகைக்கு நடந்து செல்ல எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இன்னும் வழி அறியாமல் ஒருவருக்கு சரியான ஒரு பாதையை அறிவித்து தருவதும் தர்மமாகும். அது மட்டும் இல்லாம முஸ்லிம் பொருளாதாரத்துல வந்து தமது தேவை போக மீதி உள்ள பொருட்களை கொண்டு பிறருக்கு வந்து உதவி செய்ய வேண்டும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்து தந்துள்ளார்கள். அதாவது இதில் வந்து முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர் என்று வித்தியாசம் வந்து கிடையாது. தேவையுள்ளோர் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் அப்படின்ட்டு தான் இஸ்லாம் மார்க்கம் நம்மளுக்கு கற்றுத் தருகிறது. அதே மாதிரி அறிவிப்பவர் யாருன்னா அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. நாங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணத்துல வந்து இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஏழையான ஒரு மனிதர் வந்து அவர் வச்சிருக்கக்கூடிய ஒரு பலகீனமான ஒரு ஒட்டகத்துல வந்து வந்தாங்களாம் அந்த மனிதர். அப்போ வந்து வந்துட்டு என்ன பண்றாங்களாம், வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து என்னன்னா பாக்குறாங்களாம். அவங்களுடைய அந்த பார்வையை வச்சே வந்து என்னது உதவி தேடுறாங்களாம். அப்போ வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களில் யாரேனும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாகனம் போக மீதி இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை வாகனம் இல்லாதவர்களுக்கு நீங்க வந்து அதை கொடுத்து உதவிட வேண்டும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களில் ஒருவர் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணவு போக மீதி இருக்கக்கூடிய அந்த உணவை வந்து பிறருக்கு கொடுத்து நீங்க வந்து உதவிட வேண்டும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி மனிதர்களிடம் இரக்கம். இப்போ நம்ம வந்து மனிதர்கள் மீது இரக்கம் காட்டினால்தான் அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருப்பான். மனிதர்களுடன் இரக்க உணர்வோடு நடந்தால்தான் இறைவன் நம்மிடம் இரக்கம் காட்டுவான். அன் ஜரீர் இப்னி அப்துல்லாஹ் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யர்ஹமுல்லாஹு மன் லா யுர்ஹமுன் நாஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அப்போ நம்ம ஒரு மனிதன் மீது இரக்கம் காட்டினால்தான் அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருப்பான். நம்ம வந்து இரக்கம் காட்டாமல் அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்று நாம் எப்படி நினைக்கலாம்? அதே மாதிரி கடனாளிகளுக்கு உதவி. மன் அந்தர முஸ்ஐரன் அவ் வதஅ அன்ஹு அத்தல்லஹுல்லாஹ ஃபி தில்லிஹி. யார் சிரமத்தில் இருப்பவருக்கு அவர் தர வேண்டிய கடனுக்கு அவகாசம் அளிக்கிறாரோ அல்லது கடனை தள்ளுபடி செய்து விடுகிறாரோ அவருக்கு மறுமையில் அல்லாஹ் தனது நிழலில் நிழல் தருகிறான். அப்போ ஒரு மனிதருடைய கடனை வந்து தள்ளுபடி செஞ்சாலோ இல்லாட்டி அவர்களுக்கு வந்து அவகாசம் வந்து யார் அளிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாளைக்கு அல்லாஹ் எனது அர்ஷினுடைய நிழலை வந்து தரக்கூடியவனாக இருக்கிறான். அதே மாதிரி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னதாக, மாண்பும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ் மறுமை நாள்ல வந்து ஆதமுடைய மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஆனால் நீ என்னை நலம் விசாரிக்கவில்லை அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து ஆதமுடைய மகன்கிட்ட வந்து சொல்லுவானா. அப்போ வந்து அந்த அடியான் வந்து சொல்லுவானா, யா அல்லாஹ், நீயும் அகிலத்தாரின் இறைவன், நான் எப்படி உன்னை வந்து நலம் விசாரிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய இந்தந்த அடியான் வந்து எனது நோய்வாய்ப்பட்டு இருந்தான், ஆனா நீ வந்து அவனை வந்து நலம் விசாரிக்க செய்யவில்லை அப்படின்ட்டு சொல்லுவானா. அப்போ வந்து அந்த அடியான் வந்து சொல்லுவானா, யா அல்லாஹ், அப்போ வந்து அல்லாஹ் வந்து சொல்லுவானா, இந்த அடியான் வந்து இப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நீ அவனை விசாரிக்கல, நீ அவனை வந்து விசாரிக்க செஞ்சிருந்த அப்படின்னா நீ அவனுடைய இடத்துல நீ என்னைய வந்து பார்த்திருப்ப, கண்டிருப்பாய் அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம் அல்லாஹ். அதே மாதிரி ஆதமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் உணவு வேண்டி வந்தேன், உணவு தேடி வந்தேன், ஆனா நீ எனக்கு உணவு அளிக்கவில்லை. அப்போ வந்து அந்த அடியான் வந்து சொல்வானா, யா அல்லாஹ், நீயும் அகிலத்தாரின் இறைவன், நான் எப்படி உனக்கு உணவளிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த அடியான் வந்து சொல்லுவானா. அப்போ வந்து அல்லாஹ் வந்து சொல்வானா, யா இந்த அடியான் உன்னிடத்துல உணவு தேடி வந்தான், நீ அவனுக்கு உணவு அளிக்கவில்லை, நீ அவனுக்கு உணவு அளிச்சே அப்படின்னா நீ அந்த இடத்துல நீ என்னை வந்து பார்த்திருக்கலாம் அப்படின்ட்டு அந்த அடியான் வந்து சொல்லுவான், அந்த அல்லாஹ் வந்து சொல்லுவானாம். அதே மட்டும் இல்லாம ஆதமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டு வந்தேன், ஆனால் நீ எனக்கு தண்ணீர் வந்து வழங்கவில்லை. அப்போ வந்து அந்த அடியான் சொல்வானா, யா அல்லாஹ், நான் எப்படி உனக்கு தண்ணீர் வழங்க முடியும் அப்படின்ட்டு சொல்வானா. அப்போ வந்து அல்லாஹ் அந்த இப்படி சொல்லும்போது அல்லாஹ் வந்து சொல்வானா, நீ வந்து எனக்கு வந்து தண்ணீர் வந்து என்னதுன்னா வழங்கி இருந்தால் நீ அந்த இடத்துல என்னை வந்து கண்டிருப்பாய் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்வானா. அப்போ நம்ம வந்து பிற மக்கள் மீது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு பார்த்தோம்னாக்கி ஒரு மனிதாபிமானத்துடன் தான் நாம் வந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் ஹிந்துவாக இருந்தால், கிறிஸ்டினாக இருந்தால், இப்படியெல்லாம் இருந்தால் அவங்க கிட்ட நான் பழக மாட்டேன், நான் அவங்க கிட்ட இப்படி தான் நடந்துக்குவேன் அப்படின்ட்டு இஸ்லாம் மார்க்கம் நமக்கு ஒருபோதும் கற்றுத்தரவில்லை. இஸ்லாம் மார்க்கம் வந்து எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு ஜாதியும் பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் நீங்கள் சமமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. இன்னும் பிற மக்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ரொம்பவே மனிதாபிமானத்துடன் தான் நடந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு பணக்காரரை வந்து எழுதினா ரொம்ப உயர்த்தியோ இல்லாட்டி ஏழையை வந்து எழுதினா ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு தாழ்த்தி தரைக்குறைவாக வந்து எழுதினா பேசுவதுங்கிறது இஸ்லாம் மார்க்கம் ஒருபோதும் அனுமதி தந்ததில்லை. எனவே நன்மையும் உங்களையும் அல்லாஹ் அந்த நல்லடியார்களில் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.